My dear viewers, Vellore கோட்டையில் இருக்கிறோம் இப்போ நம்ம. இதுதான் நுழைவாயில். பார்த்தீங்கன்னா வேலூர் கோட்டையினுடைய நுழைவாயில் ப்ளஸ் அகழியோடு இருக்கிறது. ஸோ வேலூர் கோட்டை அகழியுடன் கூடிய கோட்டையை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்திய தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வேலூர் கோட்டையினுடைய அகழி சூழ்ந்த பகுதி, முன்புற தோற்றம். ஸோ கோட்டையினுடைய நுழைவாயில்,
கோட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் சிவன் கோயில் அற்புதமான ஒரு கோயில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வேலூர் கோட்டையினுடைய கோட்டைக்குள்ளரையே இருக்கக்கூடிய சிவன் கோயில், சிஎஸ்ஐ சர்ச், மற்றும் தர்கா மூன்று அம்சங்களும் இந்த கோயிலுக்குள்ளார இருக்கிறது.
வேலூர் கோட்டையினுடைய உள்பகுதியை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இப்போ. இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வரக்கூடிய பழமையான கோட்டைக்குள் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேய அரசினுடைய கெடுபிடியால் கிபி 1815ஆம் ஆண்டு இலங்கை கண்டியை ஆண்டு கொண்டிருந்த கடைசி மன்னன் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கம் அவர்கள் கண்டியை விட்டு தன் 4 மனைவிகளோடு வெளியேறி உடிபிடியா என்னும் இடத்தில் மட மகாராவாராவில் தஞ்சம் புகுந்திருக்கிறார். பின்னர் வந்து பார்த்திங்கன்னா 1816ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களுடைய அரசாங்கம் அவரையும் அவரது சகாக்களையும் வேலூருக்கு அழைத்து வந்து இந்த கோட்டையில் காணப்படக்கூடிய இந்த கட்டிடத்தில் தங்க வைக்கப்பட்டார். கண்டி அரசர் தனது ராணிகள் வேங்கட ஜமாலை, முத்து கண்ணம்மா, வெங்கடம்மா மற்றும் நாச்சியார் அம்மாளுடன் இங்கு 17 ஆண்டுகள் சிறை வைக்கப்பட்டார். அரசர் கிபி 1832ஆம் ஆண்டு 52வது வயதில் வேலூரிலேயே மரணமடைந்ததாக கூறப்படுகிறது. ஸோ அவர் தங்கியிருந்த, அவர் சிறை வைக்கப்பட்டிருந்த தங்கியிருந்த அந்த வீடை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப பழமையானது வேலூர் கோட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த வீடு. Thank you. கோட்டைக்கு உள்ளே இருக்கக்கூடிய சர்ச்சு சிஎஸ்ஐ சர்ச்சு. ஸோ இங்கேயே ஒரு மசூதி, சிவன் கோயில், சர்ச்சு மூணுமே கோட்டைக்குள்ளே இருக்கிறது பார்க்குறோம். ஸோ கோட்டைக்குள்ளே காணப்படக்கூடிய பாதுஷா மஹால் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் 2 பில்டிங்காக கட்டப்பட்டிருக்கிறது. இதில் சிலைகள், சேதமடைந்த சிலைகள் எல்லாம் அருமையாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. வேலூர் கோட்டைக்குள்ளே இருக்குது. மெட்ராஸை சுற்றி பார்க்க போகிறேன் அப்படின்ற பாட்டு மாதிரி. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா வேலூர் கோட்டையை சுற்றி பார்க்க இப்போ நம்ம போகிறோம். இடிந்த நிலையில் இருக்குது. கோட்டை மேலே மட்டுமே ஏறி நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ தற்பொழுது வேலூர் மாவட்டத்தில் வேலூர் தலைநகரத்தில் வேலூர் கோட்டை அப்படின்ற அந்த கோட்டை தளத்தில் கொத்தளத்தில் இருந்து பார்க்குறோம். இப்போ அகழியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கோட்டையை வந்து பார்த்திங்கன்னா பொம்மி நாயக்கர், திம்மி நாயக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய நாயக்கர் மன்னர்கள் தான் கட்டியிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா தாமரை குளம், அந்த அகழி ஃபுல்லாக வந்து தாமரை குளமானது மண்டி காணப்படுகிறது. ஸோ கோட்டைக்குள்ளார காட்சி அளிக்கக்கூடிய கம்பீரமான தேசிய கொடி, நம்மளுடைய கொடிங்க அது.
பார்ப்பதற்கே அம்சமாக இருக்கக்கூடிய அழகாக இருக்கக்கூடிய தாமரை குளம், கோட்டையுடன் கூடிய தாமரை குளம். இந்த அகழியில் தான் அது அப்படி வளர்ந்துருக்குது. திப்புவின் மற்றும் ஹைதர் அலியினுடைய சிறைச்சாலை கீழே பாருங்கள், எத்தனை உயிர்கள் இது உள்ளர மாட்டிக்கிட்டு செத்துருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. பயங்கரமாக இருக்கிறது கீழே அதால பாதாளத்தில் கைதிகளை அடைத்து வைப்பதற்கான ஒரு சிறைச்சாலை. கீழே வந்து ரூம்ஸ் இருக்குது. இது ஒரு ரவுண்டான மாதிரி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக ரவுண்டான மாதிரி இருக்குது. இந்த திப்பு சுல்தான் ஹைதர் அலி மோசமான ஆளுங்க போல் இருக்குங்க. பாருங்கள் என்ன பண்ணி வச்சுருக்குறாங்க, சம்பவம் பண்ணி வச்சுருக்குறாங்க. கோட்டைக்குள்ளே கோட்டை முழுவதுமே சிறைச்சாலை தான் சார். எல்லாம் கைதிகளை அடைச்சி வச்சுறதுக்காக விதவிதமாக பண்ணி வச்சுருக்குறாங்க. ஏ அப்பா, பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. பயங்கரமான இது. கோட்டைக்குள்ளே ஃபுல்லாக எல்லா பகுதிகளுமே பார்த்திங்கன்னா சிறைச்சாலைக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அகழிகளுடன் கூடிய கோட்டையினுடைய தொடர்ச்சி சுத்தமாக அப்படியே சுற்றி வருதுங்க. ஃபுல்லாக நீர்நிலைகள் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கைதிகளை அடைத்து வைப்பதற்கு அல்லது போர் வீரர்கள் சண்டையிடுவதற்காக வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா சிறைச்சாலைகள் மற்றும் கவனிக்கக்கூடிய டவர்ஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ my dear viewers, இந்திய வரலாற்றினுடைய சிறப்பு பெற்ற ஒரு கோட்டை இது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வெறும் கருங்கல்லும் அகழியும் உள்ளது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாங்க. இது வந்து 1947ஆம் ஆண்டு நடைபெற்ற சுதந்திர போராட்டத்திற்கு முன்னாடி 1806ஆம் ஆண்டு நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி இல்லைங்களா? வேலூர் கிளர்ச்சி இந்த கோட்டைக்குள்ளே தான் நடைபெற்றது. இதனை தொடர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திர போராட்டத்திற்கான ஒரு வேட்கை அதிகரித்ததாக வரலாற்று வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஸோ திப்பு சுல்தான் மற்றும் ஹைதர் அலியினுடைய மண்டபங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுத்தமாக சிதைந்து ரியூன்ஸ். ஸோ இன்னர் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக மரங்கள்லாம் வளர்ந்து ரொம்ப தரம் குறைந்து there is no any maintenance at all. எதுவுமே மெயின்டைன்லாம் பண்ணவே இல்லை. பாருங்கள், காடுகள் மாதிரி எல்லாம் அடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இன்னர் சைடில் அந்த வால்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். பல பெரிய வரலாற்று நிகழ்வுகளை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய வேலூர் கோட்டையை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. ஸோ சுதந்திர போராட்டம், நம்ம சொன்ன முதல் இந்திய சுதந்திர போராட்டம் அப்படின்றது இந்த கோட்டையிலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டது. திப்பு சுல்தான் ஹைதர் அலி அவங்களுக்கும் பிரிட்டிஷ்காரங்களுக்கு இடையே மிகப்பெரிய கர்நாடக போர்கள், பல போர்கள் நடைபெற்ற ஒரு இடம்தான் இந்த கோட்டை பகுதி. ஸோ பிரிட்டிஷ்காரங்க வந்து பார்த்திங்கன்னா யார் அதிகமாக கொடுமைப்படுத்தி கொண்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் அவர்களுடைய வகையாரக்களை வந்து படுபயங்கரமானவங்க கொடுமைப்படுத்தி தான் கொலை செஞ்சிட்ருக்கிறான், சாவடிச்சிருக்கிறான். மைசூர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா பகுதிகளையும் திப்பு சுல்தான் வந்து ஆட்சி செய்ய இருக்கிறத பார்க்க முடியுது.
மத சகிப்புத்தன்மைக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய திப்பு சுல்தான் மற்றும் ஹைதர் அலி இந்த கோட்டைக்குள்ளரையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் ஆலயத்தையும், சிஎஸ்ஐ சர்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்ச் இருக்குதுங்க. அதே மாதிரி ஒரு தர்கா ஒன்றும் காணப்படுகிறது. ஸோ my dear viewers, வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வேலூருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோட்டையை வந்து பாருங்கள். மிக சிறப்பான ஒரு கோட்டை, வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ஸோ my dear viewers, இதுவே கோட்டையினுடைய முன்பகுதி மற்றும் அகழி. அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த ஃபோர்ட்லேருந்து கீழே பார்க்கும் பொழுது அங்கே பாருங்கள், அருமையாக நம்ம ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் கோட்டைக்கு உள்ளரையே மிக அற்புதமான பொலிவுடன் காணப்படுகிறது. வாழ்க வளமுடன். நன்றி.